வார விடுமுறை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில், அரண்மனை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் குவிந்த சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் மாமன்னன் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. 1000 ஆண்டுகள் பழமையான இக்கோவிலில் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக விளங்கி வருகிறது. தமிழர்களின் கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் இக்கோவிலில் அழகை காண தினமும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டை சார்ந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தற்பொழுது வார விடுமுறை என்பதால் வழக்கத்தை விட அதிக அளவில் பெரிய கோவில் மற்றும் அரண்மனை உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். பெரிய கோவிலின் அழகை கண்டு ரசித்து குடும்பத்துடன் தர்ப்பணம் எடுத்து மகிழ்ச்சி அடைந்தனர். அதிக அளவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் பெரிவுடையாரை நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனால் தஞ்சை பெரிய கோவில் சாலை, அரண்மனை உள்ளிட்ட இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது.